ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை தாயகமாக கொண்டது தான் சிறுத்தை. இந்த பூனை இனத்தை சேர்ந்த சிறுத்தை பூனை பேரினத்தின் உறுப்பினருமான பெரிய பூனை குடும்பத்தை சேர்ந்த நான்கு இனங்கள்ல மிகவும் சிறிய இனத்தை சேர்ந்தது தான் இந்த சிறுத்தை. பூனை இனத்துல சிங்கம், புலி, ஜாகுவார்லாம் இருக்கு. சிறுத்தை ஒரு காலத்துல சைபீரியா முதல் தென்னாப்பிரிக்கா வரையுள்ள கிழக்கு மற்றும் தெற்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா பகுதிகளில் பரவி இருந்தது. ஆனா வேட்டையாடுதல், வாழ்விட இழப்பு போன்ற காரணத்தால அதோட பரவல் வேகமா குறைஞ்சிக்கிட்டே வந்துடுச்சு இந்த உலகத்துல. இப்போ Indonesia, India, Pakistan, Ilangai, Malaysia மற்றும் சீனா போன்ற நாடுகள்ல வெறும் சிறிய தொகையில தான் காணப்படுது. இதோட பரவல் மற்றும் எண்ணிக்கை தொகை குறைஞ்சி வர்றது காரணமா பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கத்தால அச்சுறு நிலையான விலங்கா சிறுத்தை வகைப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருது. சிறுத்தை நாற்பத்தி அஞ்சுல இருந்து எண்பது சென்டிமீட்டர் உயரமும் ஐம்பதுல இருந்து எழுபத்தி ஏழு கிலோ எடையும் கொண்டதா இருக்கு. சின்ன கால்களையும் பெரிய மண்டையோடு தலையையும் நீண்ட உடலையும் கொண்டிருக்கு. இதோட பைட் ஃபோர்ஸை பார்த்தோன்னா முந்நூறுல இருந்து நானூறு பிஎஸ்ஐ வரை இருக்கும். சிங்கம் புலியை விட இதோட பைட் ஃபோர்ஸ் ரொம்பவே குறைவானது தான்.